ஒரு முறை எறும்பு முன்னாடியே போய்கிட்டு இருந்தது, பூரான் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தது. பூரான் உடனே எறும்பை பார்த்து, என்ன எறும்பு, நான் வரேன், இவ்வளோ பெரிய உருவம், உனக்கு பயமா இல்லையா, என்னமோ கண்டுக்காம போற அப்படின்னு சொல்லி பூரான் கேட்குது எறும்புக்கிட்ட. உடனே எறும்பு சொல்லுது, உனக்கு எதுவும் கவலை இல்லை, எனக்கு வந்து எனக்கு நிறைய கடமை இருக்குது, அந்த கடமையை செய்யணும், அதனால் நான் போய்கிட்டு இருக்கேன், நீ வர்றது எனக்கு தெரியல அப்படின்னு. என்ன அப்படி ஒரு பெரிய கடமை அப்படின்னு கேட்குது. இல்லை இல்லை, எனக்கு வந்து மழை நாள் வந்துச்சுன்னா எனக்கு வந்து உணவு தேட முடியாது, என் குழந்தைகளுக்கும் சாப்பாடு வேணும், அதனால் நான் இப்பயே எடுத்து கொண்டு போய் சேமித்து வச்சுக்கிட்டாதான் மழை நாளில் நாங்கள்லாம் சாப்பிட்லாம், அதனால் அந்த கடமை எனக்கு இருக்குது, அதனால் நான் போய்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு பின்னாடி யார் வந்தாலும் எனக்கு தெரியாது. அப்படியா, என்ன இவ்வளோண்டு உருவம் இருந்துக்கிட்டு நீ என்ன இது பண்ணுறியா, இரு உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அது மாதிரி எறும்பு ஊறிட்டு இருக்கும்போது இந்த பூரா வருது. பூரா வந்து, என்ன இது இன்றைக்கும் கடமை செய்ய போறியா, என்ன கடமை முடியலையா? ஆமாம், மழை நாள் வர்ற வரைக்கும் என்னுடைய கடமை முடியாது அப்படின்து. சரி, நீ இவ்வளோ இதுவாக பேசுறியே, நான் வந்து வேகமாக போக முடியும், உன்னால் போக முடியுமா? அது மாதிரி நான் ஊந்து நெளிஞ்சு நெளிஞ்சு வேகமாக போயிடுவேன், நீ அது மாதிரியே மெல்லமாக தானே ஊந்து வருவ, என்னால் என்ன மாதிரி வர முடியாது, யார் வல்லவர் இதில், நீயா நானா? இதில் வல்லவர்லாம் யாரும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், நான் செய்கிறத உன்னால் செய்ய முடியாது, வேணா பார்க்கலாமா அப்படின்னு எறும்பு கேட்குது. சரி, என்ன செய்யணும் சொல்லு, நான் செய்கிறேன், உன்னோட நான் உருவம் பெருசு, வேகமாக போவேன், என்ன சொல்லு அப்படின்னு கேட்டுரும். உடனே வந்து ஒரு தண்ணி தொட்டி மேலே ஏறி பூரானை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டையில் ஒரு குச்சியை போட்டுட்டு அந்த எறும்பு அதை பிடிச்சிட்டு மிதந்துட்டு போகுது. இது மாதிரி உன்னால் செய்ய முடியுமா? நான் இவ்வளோண்டு சின்ன உருவம்னு சொல்லி என்னை கேலி பண்ணினேன், நான் சின்னோண்டு குச்சியில் ஏறி அந்த தண்ணியை கடந்துருவேன், உன்னால் கடக்க முடியுமான்னு. ஆ ஆமாம், நான் தண்ணியில் விழுந்தா நான் செத்து போயிடுவேனே, என்னால் போக முடியாது. ஆஹா, ஒன்னுட்டையும் ஒரு திறமை இருக்குது, அது தெரியாமல் நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, அதனால் நான் சொன்னதுக்கு நீ சொன்னது கரெக்டு தான், நீ உன்னுடைய கடமையை செய்ய போ, நான் எனக்கு வந்து உனக்கு பாடம் கற்று கற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்தேன், எனக்கு ஒரு பெரிய பாடத்தை நீ கற்றுக் கொடுத்துட்ட, நானும் என் கடமையை செய்ய போகிறேன், நானும் என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறேன், நானும் என் கடமையை செய்ய போகிறேன், நல்லா எனக்கு உணர்த்தினேன், அதனால் உருவம் சிறுவ சிறிதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஏளனம் பண்ணினேன், அது வந்து எனக்கு சரியான பாடம் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி பூரான் சொல்லுது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, உருவத்தை வச்சோ இதை வச்சோ நம்ம வந்து ஒருத்தரை இதுவாக தாழ்வாக நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கடவுள் வந்து ஒரு திறமையை கொடுத்துருக்கான், அந்த திறமை வெளிப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு சந்தர்ப்பம் வரலையே தவிர அதனால அவங்க வந்து எதுவும் செய்யாத லாயக்கு இல்லாதவங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமையை கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருப்பான். அது வெளி வரத்துக்கான நேர சந்தர்ப்பம் தான் சில பேருக்கு கிடைக்க மாட்டேதே தவிர, அது வெளி வரும்போது அவங்கவுங்க எல்லாருமே இந்த உலகத்தில் கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாருமே வல்லவர்கள் தான். யாரும் யாருக்கும் வந்து இழிவாக நினைக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு திறமை இருக்குது. அதனால் அந்த திறமையை வச்சு அவங்கவுங்க முன்னேறத்துக்கு தான் பார்க்கணுமே தவிர, இல்லைன்னா அவங்களுக்கு அவங்க திறமையே தெரியலனா கூட நம்ம எடுத்து கொடுக்கணும். அவங்கள வந்து கேலி செய்யக்கூடாது.